பரவாதிஜயோ திவ்ய ஞானபக்தியாதிவர்தனம் சர்வாபீஷ்ட பிரவருத்திஹ ஸ்யான்னாத்ர கார்யா விசாரணா. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் 29. வாதத்தில் பிரதிவாதிகளுக்கு ஜெயம் உண்டாகும். திவ்ய ஞானம், பகவத் பக்தி முதலியவை விருத்தியாகும். சர்வாபீஷ்டங்களும் அபிவிருத்தியாகி சித்திக்கும். இவ்வாறெல்லாம் கட்டாயம் ஏற்படுமா ஏற்படாதா என்றெல்லாம் விசாரம் வேண்டாம். கட்டாயம் உண்டாகும், இதில் சந்தேகமில்லை. திவ்ய ஞானம் சாஸ்திரங்களை நன்கு அறிவதனால் உண்டாகும் ஞானம். நாம் இந்த உலகில் பெற்றதையெல்லாம் ஸ்ரீஹரியிடம் சமர்ப்பித்து மோட்சத்தை வேண்டுவதுதான் திவ்ய ஞானம். ராஜசோர மகாவியாக்ர சர்ப்பநக்ராதிபீட்டனம் ந ஜாயதே அஸ்ய ஸ்தோத்ரஸ்ய பிரபாவாநாத்திர சம்சயः. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் 30. இந்த ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரத்தின் பிரபாவத்தால் ராஜராலோ, கள்வர், கொடும் புலி, கடும் பாம்பு, முதலை முதலியவைகளாலோ துன்பமோ ஹிம்சையோ கிடையாது. இதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, நாம் நமது Bhakthi Chinthana சேனலில் ஒவ்வொரு வியாழனன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் அரும் பெரும் மகிமைகளை கண்டு வருகிறோம் அல்லவா? அதே வரிசையில் நாம் இன்றும் நமது வீடியோ எண் 132 மூலமாக மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் சில மகிமைகளை கண்டு அறிவோம் வாரீர். ஹூப்ளியில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. ஹூப்ளி, வடக்கு கர்நாடகம், தார்வாட் மாவட்டத்தில் அமைந்துள்ள குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு தொழில் நகரம் இது. ஹூப்ளியிலே உள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஹூப்ளி பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் பவானி நகரில் அமைந்துள்ள இப்பிருந்தாவனத்திற்கு ஆட்டோ மற்றும் பேருந்து மூலம் வந்தடையலாம். விஸ்வேஸ்வர நகர் மற்றும் தேவாங்கப்பேட் செல்லும் பஸ்களில் அசோக் நகர் ஸ்டாப்பிங்கில் இறங்கி வர வேண்டும். ஹூப்ளிக்கு சென்றபோது அந்த பிருந்தாவனத்தை பார்த்து நான் பிரமித்து போனேன். சுமார் 5660 சதுர அடியில் பரந்து விரிந்த பிருந்தாவனம், கட்டடத்தை ஒட்டிய நிலப்பரப்பு, நெடிதுயர்ந்த விசாலமான கூரை, சில்லென்ற காற்று, ரம்யமான மலர் வனங்கள், மாசு இல்லாத சுற்றுச்சூழல். நாம் ஆடிட்டர் அபரஞ்சி அவர்களின் நிகழ்ச்சியை முன்னரே பார்த்தோம் அல்லவா? அந்த அபரஞ்சியின் சகோதரர் தான் அந்த பிருந்தாவனத்தை திறம்பட நிர்வகித்து வருவதோடு ஹூப்ளி மகிமையினும் நேரில் கண்டவரும் கூட. இவ்வளவு அழகான ஸ்ரீமடம் கட்டுவதற்கு நிறைய செலவாகி இருக்குமே, இது மந்த்ராலய மூல பிருந்தாவனத்தின் கிளை ஆதலால் நிறைய நன்கொடைகள் வந்திருக்கும் அல்லவா, அதன் மூலம் இதை போன்று கட்டப்பட்டதா என்று ஒருவர் கேட்க, இல்லை, ஒரு பைசா கூட இந்த பிருந்தாவன கட்டிடம் கட்ட நன்கொடையாக ஏதும் பெறவில்லை. ஆனால் பிருந்தாவனம் அமைவதற்கு மூல காரணமான இந்த நிலம் இலவசமாக கிடைத்ததாகும் என்றார். இலவசம் என்றால் நிலத்திற்கு மட்டும் நன்கொடை வசூலித்து என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, இல்லை இல்லை, ஒருவரே தந்ததுதான் என்று கூறி மேலும் அவர் சொன்ன விஷயங்கள் வியப்பூட்டுவன. குருராஜா, உன் மகிமைகளுக்குத்தான் எத்துணை ரூபங்கள் என்று எனக்குள் நினைத்து கொண்டேன். 1981. அப்போது மந்த்ராலய ஸ்ரீமடத்தின் பீடாதிபதிகளாய் ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்தர் விளங்கி வந்தார். ஸ்ரீ சுஜயேந்திரருக்கு ஹூப்ளியின் மேல் ஒரு அலாதியான ஈர்ப்பு இருந்தது. மகிமை பொருந்திய ஸ்ரீ தீரேந்திர பிருந்தாவனம் உள்ள ஹொசரித்திக்கு அருகில் ஹூப்ளி அமைந்திருந்ததால் அவர் ஹொசரித்திக்கு செல்லும் போதெல்லாம் ஹூப்ளிக்கும் செல்வதுண்டு. அப்படி ஹூப்ளிக்கு அவர் வரும்போதெல்லாம் இங்கும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஒரு பிருந்தாவனம் எழ வேண்டும், அதுவும் மந்த்ராலய ஸ்ரீமடத்தின் கிளையாக விளங்க வேண்டும் என்ற எண்ணம் அவருள் இருந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு முறை வரும்போதும் மூல பிருந்தாவனத்தின் சார்பில் ஒரு இடத்தை இங்கு வாங்கிவிட வேண்டும் என்று பக்தர்களிடமெல்லாம் சொல்லி வைத்து தாராளமான பெரிய இடமாக வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ளுமாறு கூறியிருந்தார். ஆனால் பல இடங்கள் விலைக்கு வந்ததே தவிர ஸ்ரீ சுஜயேந்திரர் நினைத்தது போல நல்ல பெரிய விஸ்தாரமான இடமாக கிடைக்கவில்லை. சரி, நாம் ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? ஸ்ரீ ராகவேந்திரர் இங்கு அமர எண்ணம் கொள்ள வேண்டாமா? அவருக்கு இங்கு பிருந்தாவனம் ஏழ அவருக்கே விருப்பமில்லை என்ற பின்னர் நாம் எவ்வளவு முயற்சி செய்து என்ன பயன்? பணப்பிரச்சனை ஏதும் இல்லை. ஆனால் நன்கு பெரிய இடமாக வேண்டும் என்பதுதான் என் ஆசை. இதற்காக எவ்வளவோ முறை முயன்றும் கூட கைகூடவில்லை என்றால் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு விருப்பமில்லை என்று நாமே முடிவெடுத்து விட முடியுமா? அதுவும் முடியாது. ஏனெனில் இங்கு பிருந்தாவனம் அமைய வேண்டும் என்பதனால்தான் எனக்கு இந்த எண்ணத்தை அவர் தந்திருக்க வேண்டும் அல்லவா என்று திடமான சிந்தனையோடு இருந்தார். அப்போது பக்தர் ஒருவரது வீட்டில் பாத பூஜைக்காக ஹூப்ளியிலே அமர்ந்திருந்தார். அது முடிந்ததும் அங்கிருந்தவர்களை பார்த்து, சரியப்பா, ஹூப்ளியிலே இடம் கிடைக்கும் போது கிடைக்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இதற்காக அலைந்து கொண்டிருக்க வேண்டாம் என்று சுவாமிகள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது, சுவாமி, தங்களை பார்க்க ஒருவர் வெளியில் காத்து கொண்டிருக்கிறார் என்று சிஷ்யர் ஒருவர் சொன்னதும், வரச்சொல்லப்பா. ஆமாம், யார் வந்திருக்கிறார்கள்? யமனப்ப சிந்தே. வரச்சொல் வரச்சொல் என்ற போது சுவாமிகள் முகத்தில் புன்னகை அரும்பியது. இந்த சிந்தே என்ற வார்த்தையை நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? மல்லப்ப சிந்தேவிற்கு மகாபாகியம் என்னும் தலைப்பில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமையை கண்டோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரரே மல்லப்ப சிந்தேவிற்கு வைத்தியம் செய்தார் அல்லவா? அதனால் இதே சுஜயேந்திரரிடம் ஸ்ரீமடத்திற்கு கைங்கரியம் செய்ய நினைப்பதாய் சொல்லி ஒரு தொகையை மல்லப்ப சிந்தே தந்ததும், இல்லை நீயே முன்னின்று ஒரு முன்மண்டபம் கட்டிக்கொடு என்றதும் அதன்படியே கட்டித் தந்ததையும் கண்டோம் அல்லவா? அந்த மல்லப்ப சிந்தேவின் தம்பிதான் இந்த யமனப்ப சிந்தே. யமனப்ப சிந்தே ஸ்ரீ சுஜயேந்திரரிடம் என்ன பேசினார் என்பதை பார்ப்பதற்கு முன்பு சிந்தே எதற்காக இங்கே வந்தார், என்ன மனநிலையில் வந்தார் என்பதை நாம் அறிய வேண்டும். யமனப்ப சிந்தே அப்போது புதிய கார் ஒன்றை வாங்கியிருந்தார். ஹூப்ளிக்கு ஸ்ரீ சுஜயேந்திரர் வந்திருப்பதை அறிந்து அவரிடம் கார் சாவியை வைத்து ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார். ஆசி பெறுவதோடு மட்டுமின்றி வேறொரு காரணத்திற்காகவும் வந்து கொண்டிருந்தார். ஆம், அவருக்கு ஹூப்ளியிலே இருந்த மிக பிரம்மாண்டமான இடம் அவரின் கையை விட்டு போய்விடக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் 6 ஏக்கர் நிலம், அதுவும் அற்புதமான பகுதியில். யமனப்ப சிந்தேவிற்கு இந்த நிலம் குறித்த நினைவு வரும்போதெல்லாம் மன நிம்மதி குலைந்து போகும். கடன் தொல்லையாலோ அதை விற்றுத்தான் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதாலோ அந்த இடம் அவரின் கையை விட்டு போகப் போவதில்லை. அவருக்கு உண்மையிலேயே அதை விற்பதற்கு துளியும் விருப்பமில்லை.
அங்கே ஒரு சிறிய மாளிகையை கட்டி நிம்மதியாக பொழுதை கழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருந்தார். ஆனால் சில அரசாங்க நடைமுறைகளுக்காக அந்த இடம் அவரின் கையை விட்டு போய்விடும் சூழலில் இருந்தது. இதற்கு ஒரு விடிவே இல்லையா? சுவாமிகளிடம் கூறினாலாவது ஏதேனும் நல்லது நடக்காதா என்ற எண்ணத்தோடு தான் சுவாமிகள் தங்கியிருந்த வீட்டின் முன்பு காத்து கொண்டிருந்தார். சரி, இனி என்ன? யமனப்ப சிந்தே நிலத்தை பற்றி சுவாமிகளிடம் கூறியிருப்பார். அவரும் தனக்கு நிலம் வேண்டும் என்று கேட்டிருப்பார். சிந்தேயும் தந்திருப்பார். நாம் முன்னமேயே பிரம்மாண்டமான பிருந்தாவனம் விஸ்தாரமான இடம் என்று பார்த்தோமே, அது இந்த யமனப்ப சிந்தே தந்ததுதான் என்பது இப்போதே புரிந்துவிட்டது. இதில் என்ன இருக்கிறது ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமை என்று ஒரு சிலருக்கு தோன்றும். இருக்கிறது, நிறைய இருக்கிறது. உள்ளே வந்த யமனப்ப சிந்தே சுவாமிகளின் கால்களில் விழுந்து எழுந்து, சுவாமி, புதிதாக கார் ஒன்று வாங்கியிருக்கிறேன், தங்களிடம் வைத்து ஆசி பெற வந்தேன் என்றதும், இதற்கு மட்டும்தான் வந்தாயா என்று சுவாமிகள் கேட்டதும் யமனப்ப சிந்தேவிற்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. சுவாமி, இதற்காகவும் வந்தேன், இன்னும் வேறு சில சிந்தனைகளோடும் வந்தேன். ஆனால் இங்கு வந்து வெளியில் காத்திருக்கும் போது தாங்களும் நிலத்தை பற்றியே ஏதோ பேசிக்கொண்டிருப்பது கேட்டது. தாங்களும் என்றால் நீயும் நிலத்தை பற்றி தான் சிந்தித்து கொண்டு வந்தாயா? ஆம் சுவாமி, என்னுடையது வேறு பிரச்சனை. தங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள், என்னால் முடிந்த மட்டும் முயற்சிக்கிறேன். பார் யமனப்பா, நானும் பல பேரிடம் எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். நான் நினைத்தது போன்ற இடம் இங்கு கிடைக்கவில்லை. இடம் எதற்காக சுவாமி? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மிருத்திகா பிருந்தாவனம் ஒன்று இங்கே நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என் வெகுநாளைய ஆசை. சுவாமிகளின் வார்த்தைகளை கேட்டதும் யமனப்ப சிந்தேவிற்குள் திடீரென்று ஒரு பொறி தட்டியது. நமக்குள்ள இடத்தின் மீதான பிரச்சனைக்கு வேறு விடிவு காலம் ஏதும் இப்போது ஏற்பட்டு விடப் போவதில்லை. எப்படியும் கை நழுவி போகப் போகிறது. நாம் ஆசையாய் போற்றி பாதுகாக்கும் இடம் நமக்கு இல்லாவிட்டாலும் ஸ்ரீ ராகவேந்திரன் பிருந்தாவனத்துக்கு தந்துவிடலாமா? அப்படி தந்துவிட்டால் நமக்கும் நிம்மதி, நிலப்பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்தாலும் வரலாம். என்ன யமனப்பா, பதிலேதும் சொல்லாமல் மௌனமாயிருக்கிறாய்? சுவாமி, அதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன் சுவாமி. உங்களுக்கு எவ்வளவு இடம் வேண்டும் சுவாமி? உன்னால் எவ்வளவு தர முடியும் என்று சொல். நான் நினைத்தது போல் பெரிய இடமாக இருந்தால் வாங்கிக் கொள்கிறேன். விற்பனைக்கெல்லாம் இல்லை சுவாமி. உங்களுக்கு எவ்வளவு வேண்டும் என்று சொல்லுங்கள், தருகிறேன். இடம் எந்த இடத்தில் உள்ளது யமனப்பா? யமனப்ப சிந்தை இடத்தை சொன்னதும், எனக்கும் அங்குதான் வேண்டும். எவ்வளவு கிடைக்கும்? நான் இடத்தை காண்பிக்கிறேன். உங்களால் எவ்வளவு தூரம் நடந்து எடுத்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவு எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி. இவன் என்ன பிரக்ஞையோடு தான் பேசுகிறானா? எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறேன் என்கிறான், விலைக்கும் இல்லை என்கிறான், நடந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான். உண்மையிலேயே நிலம் இவனுக்கு சொந்தமானதாக இருக்குமா அல்லது என்று சுவாமிகளின் அருகில் இருந்தவர்கள் தமக்குள் நினைத்து கொண்டனர். ஆனால் சுவாமிகள் அப்படி நினைக்கவில்லை. யமனப்பா, நான் தயார். எனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை நானே நடந்து பெற்றுக்கொள்கிறேன் என்றதும் யமனப்ப சிந்தே மகிழ்ந்தார். ஆனால் மந்திராலய ஸ்ரீமடத்தைச் சேர்ந்த ஒரு முகத்தில் மகிழ்ச்சிக்கு பதிலாக கேள்விக்குறி எழுந்தது. சுவாமிகளுடன் வந்திருந்த ஸ்ரீமடத்தின் முக்கியஸ்தர் யமனப்ப சிந்தேவை சற்று தள்ளி அழைத்துச் சென்று, நீங்கள் நிலம் தருவது குறித்து சந்தோஷம், உங்கள் தயாள குணத்தை மதிக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்லும்படி சுவாமிகளால் அந்த நிலத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? சுவாமிகள் தான் சரி என்றாரே. உங்களுக்கு உண்மையிலேயே நிலம் தர வேண்டும் என்றிருந்தால் எவ்வளவு முடியுமோ அதை கொடுங்கள். அதை விடுத்து நீங்களே வாருங்கள், எவ்வளவு வேண்டுமோ அதை நடந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது சரியல்ல. இதில் என்ன தவறு இருக்கிறது? சுவாமிகளுக்கு நான் நல்லதுதானே செய்கிறேன்.
அதுதான் இல்லை. சுவாமிகளின் உடல்நிலையை பற்றி தாங்கள் அறிந்து கொண்டால் இப்படி சொல்ல மாட்டீர்கள். அப்படியா? ஆமாம், சுவாமிகள் நடக்கையில் தாங்கள் பார்த்ததில்லையா? சுவாமிகளின் இருபுறமும் இருவர் அவரின் கைகளை பிடித்து கொண்டு வருவதை பார்த்ததில்லையா? ஆம், இந்த நிகழ்ச்சி நடந்த காலகட்டங்களில் தனியே நடப்பதை சுவாமிகள் தவிர்த்து வந்தார். அவரின் உடல் வாகிற்கு எப்போதும் இருபுறமும் இருவர் பிடித்து வந்தனர். காலையில் மூல பிருந்தாவனத்தை சுற்றி வருகையில் மட்டும், ஆகநீகத்தின் போது மட்டும் யார் துணையுமின்றி நடப்பார். மற்ற நேரங்களில் இருபுறமும் இருவரோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு புறத்தில் ஒருவர் மட்டுமாவது பிடித்தபடி துணையுடன் தான் வருவார். இவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த சுவாமிகள், அங்கே என்ன தனியாக பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றதும், ஒன்றுமில்லை சுவாமி, தங்களுக்கு நானே நிலத்தை ஒதுக்கி தந்து விடுகிறேன் என்று யமனப்ப சிந்தே பவ்யமாக கூறினார். என்ன யமனப்பா, அதற்குள் வார்த்தை மாறுகிறாய்? உன் அண்ணா மல்லப்பா சிந்தே கூட இதோ இதை வைத்து முன்பண்டபம் கட்டிக்கொள் என்றார். இதற்குள்ளேயே முடித்துக்கொள் என்கிறாயே என்றதும் தான் அவர் முன்னின்று கட்டித்தந்தார். அவர் தருவதாக சொன்னதை விட அதிகமான தொகையில் தான் அந்த முன்மண்டபம் கட்டப்பட்டது. அதுபோல நானாக நடந்தால் அதிகமாக எடுத்துக்கொண்டு விடுவேன் என்று நீயே தருகிறேன் என்கிறாயா? அப்படியில்லை சுவாமி, தங்கள் உடல்நிலைக்கு தனியே நடப்பது அவ்வளவு உகந்ததல்ல என்று தெரிந்து கொண்டேன். இவர்கள் கூறினார்களா? கூறட்டும், ஆனால் நான் நடந்துதான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். இங்கே எவ்வளவு தொகையானாலும் பரவாயில்லை, இடம் வாங்கியே தீர வேண்டும் என்றிருந்த போது இலவசமாகவே தருகிறேன் என்று நீ சொன்னது நீயாக சொல்லவில்லை. உன் மூலம் ஸ்ரீ ராகவேந்திரரே என்னை நடந்து எடுத்துக்கொள்ளச் சொன்னதாகத்தான் நான் நினைக்கிறேன் என்றதும் சுற்றியிருந்தோர் செய்வதறியாது நின்றனர். பின்னர் யமனப்ப சிந்தே தனக்கு பதிலாக நியமித்திருந்த நபருடன் ஸ்ரீ சுவாமிகள் அந்த இடத்திற்கு சென்றார். இடத்தை பார்வையிட்டார். சுவாமிகள் முகத்தில் பரம திருப்தி நிலவியது. ஆனால் என்ன ஆகுமோ என்று ஸ்ரீமடத்தை சேர்ந்தோர் முகத்தில் கலவரம் பரவியது. சுவாமி, நீங்கள் இந்த மூலையிலிருந்து நடக்கத் துவங்கி எங்கு நிற்கிறீர்களோ அந்த இடம் வரையில் உள்ள நீள அகலங்களை கணக்கிட்டு பிருந்தாவனம் நிர்மாணிப்பதற்கான இடமாக தர சொல்லியிருக்கிறார். அப்படியே ஆகட்டும் அப்பா என்றவாறு ஸ்ரீ ஸ்ரீ சுதேந்திர தீர்த்தர் அந்த இடத்திலிருந்து நடக்க ஆரம்பித்தார். ஆஹா, அவரா நடந்தார்? ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளே நடப்பதைப் போல்தான் தெரிந்தது. தன்னந்தனியாய் வேக வேகமாய் நடப்பதை பார்த்தபோது, ராகவேந்திரா ராகவேந்திரா, நீதானப்பா இப்படியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறாய், உன் ஆடல்கள் ஒன்றா இரண்டா என்று ஒருவர் உணர்ச்சி பூர்வமாய் வாய்விட்டு கதறினார். ஆமாம், ஸ்ரீ ராகவேந்திரர் தான் ஸ்ரீ சுதீந்திர ரூபத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் என்றார் இன்னொருவர். குறிப்பிட்ட தூரம் சென்றதும் ஸ்ரீ சுதீந்திரர் நின்றார். சுவாமி, மேலும் நடக்கிறீர்களா? இல்லையப்பா, நான் எதிர்பார்த்த இடத்திற்கு மேலேயே இது வரும் என்று நினைக்கிறேன். இந்த இடத்தையே குறித்து கொள்ளப்பா. யமனப்ப சிந்தேவிற்கு ஹூப்ளியில் உள்ள இடம் Nagashetti Kuppa village, Hubli, survey number 59/A to 59A/2, சுமார் 6 ஏக்கர் ஆகும். ஸ்ரீ சுதீந்திரர் நடந்ததை வைத்து அளந்துட்டதில் அந்த ஏக்கரில் பாதி இருந்தது. 6 ஏக்கரில் பாதி இருந்தது. அதாவது 3 ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தது. அந்த இடத்தை ஸ்ரீ ராகவேந்திர மடத்திற்கு தானபத்திரம் எழுதித்தர சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை யமனப்ப சிந்தே செய்து அரசாங்கத்திற்கு அனுப்பி வைத்தார். யமனப்ப சிந்தேவிற்கு இப்போது சற்று நிம்மதி ஏற்பட்டது. எல்லாமுமே கையை விட்டு போவதை விட பாதியிடம் புண்ணிய காரியத்திற்கு பயன்பட போகிறதே, இனி மீதி உள்ளது போனாலும் பரவாயில்லை என்றிருந்த போது யமனப்ப சிந்தே நினைத்து பார்க்காதது ஒன்று நடந்தது. 6 ஏக்கரில் 2 ஏக்கர் 38 குவிண்டால் குவிண்டாஸ். 2 ஏக்கர் 38 குவிண்டாஸ் இடத்தைத்தான் தானப்பத்திரம் செய்து தருவதாக அவர் மனு செய்திருந்தார். ஆனால் அரசாங்கத்திலிருந்து அந்த 6 ஏக்கரையுமே ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு தானமாக ஆக்கப்பட்டு ஒப்புதல் வந்தது. இதை பார்த்து யமனப்ப சிந்தேவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அதன்படியே ஸ்ரீமடத்திற்கு பதிவு செய்து தந்தார். Registered date 18/2/1982 at Hubli sub registrar office. பின்னர் சுவாமிகளிடம் ஓடோடி சென்று விஷயத்தை சொன்னதும், பாரப்பா, எனக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆக்ஞைப்படி எவ்வளவு வந்ததோ அவ்வளவு போதும், மீதியை நீயே வைத்துக்கொள், உனக்கும் அந்த நிலத்தின் மீது ஈடுபாடு உண்டுதானே என்றவர் மேலும் தொடர்ந்து, பார் யமனப்பா, ஸ்ரீ ராகவேந்திரர் ஒரே நேரத்தில் 2 காரியங்களை செய்திருக்கிறார். தனக்கு வேண்டிய இடத்தையும் உன்னிடம் பெற்றுக்கொண்டார். அதேபோல் உன்னிடம் பெற்றதிலிருந்தே உனக்கு சேர வேண்டியதையும் உனக்கே தந்துவிட்டார். உன் மூலம் இலவசமாக இடம் கிடைக்க வேண்டுமென்று இருக்கும்போது நான் வெளியில் தேடினால் எப்படி கிடைக்கும்? ராயரின் செயல்கள் அனைத்திலும் காரண காரியம் இல்லாமல் இருக்காதப்பா என்று சுவாமிகள் சொன்னதை கேட்டு யமனப்ப சிந்தே உட்பட அனைவரும் ஸ்ரீ ராகவேந்திர மகிமையை நினைத்து மகிழ்ந்தனர். ஸ்ரீ சுஜயேந்திரரால் 1982 பெறப்பட்ட இடத்தில் 26/6/1986 ஸ்ரீ ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தரால் பிருந்தாவன கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்போது ஸ்ரீ சுஜயேந்திர பிருந்தாவனஸ்தராகி இருந்தார். முன்பு திருவல்லிக்கேணியில் இதே ஸ்ரீ சுஜயேந்திரர் பூர்வாசிரமத்தில் திவானாக இருந்தபோது ஸ்ரீ ராகவேந்திரர் காட்டி நின்ற இடத்தை ஸ்ரீமடத்திற்காக பெற்று திவானாக இருந்தவர் ஸ்ரீகளாக மாறிய பின்னர் அவரே பிருந்தாவன பிரதிஷ்டை செய்ததை நாம் முன்பே கண்டோம் அல்லவா? தற்போது அவர் காலத்தில் பெற்றுத்தரப்பட்ட இடத்தில் அவர் விரும்பியபடியே கட்டிட வேலைகள் நிர்மாணிக்கப்பட்டு 8/2/1991 அன்று ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தரால் பிருந்தாவன பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்றும் நேமமாக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஹூப்ளியிலுள்ள இந்த பிருந்தாவனம் மிகவும் மகிமை பொருந்தியது என்று அபரஞ்சி கூறியதற்கேற்ப ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை அடுத்ததாக காண்போம். இந்த வடக்கு கர்நாடக பகுதியில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மேற்கொண்ட யாத்திரையின் போது கிரீடகிரியில் வெங்கடதாசாயின் மகனை மாம்பழச்சாற்றிலிருந்து காப்பாற்றியது, கிரீடகிரியிலிருந்து ஹூப்ளி செல்லும் வழியில் ஒரு கானகத்தில் கருநாகம் கடித்த தனது சிஷ்யரை காப்பாற்ற கருட மந்திரத்தை ஜபித்தது, பின்னர் சற்று தூரம் சென்றதும் சாவனூர் நவாபின் மகனை கல்லறையிலிருந்து உயிர்ப்பிக்க வைத்தது, வீரசைவ லிங்காயதர்கள் ஒருவனை இறந்தவனைப் போல் நடிக்க வைத்து போலியாக ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கி பின்னர் உண்மையை அறிந்து வருந்தியது, ஷீரசங்கியிலே பட்ட மரத்தை துளிர்க்க வைத்தது, அதன் பின்னர் ஹூப்ளியிலே சில காலம் தங்கி அங்கிருந்து பண்டரிபுரம் புறப்பட்டது என்று எவ்வளவு நிகழ்ச்சிகளை கண்டு பரவசப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் தீர்த்த யாத்திரையின் போது வடக்கு கர்நாடகத்தில் ஹூப்ளியில் சில காலம் தங்கியிருந்தார் என்ற ஆதாரம் மட்டும் கிடைத்ததே தவிர அவர் காலத்தில் அங்கே நிகழ்ந்த மகிமைகள் எதுவும் ஆதாரபூர்வமாக கிடைக்கவில்லை. அறிவியல் கூட பாருங்கள், புதிதாக இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடித்திருக்கிறோம், இன்னார் இந்த இடத்தை முதலில் கண்டுபிடித்தார் என்றெல்லாம் நிறைய படித்திருக்கிறோம். உண்மையில் அவையெல்லாம் புதிய கண்டுபிடிப்புகள் அல்ல. முன்பே இருந்ததை இவர்கள் இப்போதுதான் அறிந்திருக்கிறார்கள். அதற்கான முயற்சி அவர்களுடையது, அதற்காக பாடுபட்ட பங்கு அவர்களுடையது என்பதில் அணுவளவும் சந்தேகம் இல்லை என்றாலும் எப்போதிருந்தோ இருப்பதை அவர்கள் இப்போதுதான் புதிதாக கண்டறிந்தார்கள் என்பதுதான் சரியானது. ஆங்கிலத்தில் கூட இதை ரிசர்ச் என்பார்கள்.
இந்த நூலை எழுதிய திரு அம்மன் சத்யநாதன் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மகிமைதான் இது. ஹூப்ளிக்கு செல்ல வேண்டும் என்று நான் தீர்மானித்த 3 மாதங்களே அதற்கான சூழ்நிலை உருவாகியது. இது எனக்கு சந்தோஷத்தை தந்தது என்றாலும் ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கிட்ட ஒரு கட்டளை இந்த பயணத்தின் மூலம் நிறைவேறப் போகிறதே என்பதில் எனக்கு அளவு கடந்த நெஞ்சு நிறைவும் இருந்தது. ஆம், ஸ்ரீ ராகவேந்திர மகிமை 2ஆம் பாகம் வெளிவரும் சமயத்தில் நான் மந்திராலயம் சென்றேன். அப்பொழுது ஒரு நாள் அதிகாலை எனக்கு ஒரு கனவு. அவரே இந்த நிகழ்ச்சியை கூறுகிறார். அந்த கனவினிலே மந்திராலய ஸ்ரீமடத்தைச் சேர்ந்த ஒருவர் தோன்றி, நீ அடுத்த முறை மந்திராலயம் வருவதற்குள் உடுப்பிக்கு சென்று தரிசனம் செய்து விட்டு வா என்று கூறினார். சென்னைக்கு வந்த பிறகு கூட இப்போது எப்படி திடீரென்று புறப்பட்டு உடுப்பிக்கு சென்று வருவது? மூன்றாவது பாகத்திற்காக ஸ்ரீ வாதிராஜர் குறித்து எழுதும்போது உடுப்பி சென்று அங்கிருந்து சோதை செல்லலாம் என்றிருந்தேனே. உடுப்பிக்கு செல்லாவிட்டால் அதுவரை மந்திராலயம் செல்ல முடியாதே. நினைத்தால் எனக்கு மந்திராலயம் செல்ல வேண்டும். தன் ஸ்ரீமடத்தை சேர்ந்தவர் மூலம் எனக்கு கட்டளையிட்ட ராயரே இதையும் நிறைவேற்றட்டும் என்று இருந்துவிட்டேன். அப்போதுதான் என் தம்பி மதராஸ் ஆட்டோ சர்வீஸ் சென்னை அலுவலகத்தில் பணிக்கான நேர்முகத் தேர்வெல்லாம் சென்றிருந்தான். அவனுக்கு எந்த கிளையில் வேலை கிடைக்குமோ என்றிருந்த போது ஹூப்ளிக்கு செல்ல சொல்லி ஆர்டர் வந்ததும் வேலை கிடைத்த அவனை விட நான் தான் துள்ளி குதித்தேன். அப்படி அவனை சென்று சேர்ப்பிப்பதற்காக சென்றவன் ஹூப்ளி பெல்காம் சென்று அங்கிருந்து மீண்டும் ஹூப்ளி வந்து கோகர்ணம், சோதே, மூகாம்பிகை, உடுப்பி வந்து பின்னர் சென்னை வந்தேன். பெல்காம் வடக்கு கர்நாடகம் இல்லை, உடுப்பியோ தெற்கு கர்நாடகத்தின் கடைசி. ஆனால் நீண்ட பயணமாய் இருந்தாலும் அது எனக்கு மிகவும் உகந்த பயணமாக இருந்தது. அப்படிப்பட்ட பயணத்திற்காக 24/7/1995 அன்று சென்னையிலிருந்து பெங்களூர் சென்று அங்கிருந்து பயணப்பட்டு 25/7/1995 அன்று அதிகாலை நானும் எனது கடைசி தம்பி ஆனந்தனும் ஹூப்ளி பிருந்தாவனத்தில் ஆஜரானோம். திரு அபரஞ்சி அவர்களிடம் நான் வந்துள்ளதற்கான விவரங்களை எடுத்து கூறியதும் அவர் மிகவும் அகமகிழ்ந்து போனார். ஹூப்ளியின் அற்புதங்களை மிகுந்த பக்தி பரவசத்தோடு கூறினார். அப்போது நான் நிகழ்ச்சி மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. 1981 இது நிகழ்ந்திருப்பதால் அந்த சமயத்தில் புகைப்படம் ஏதேனும் எடுத்திருப்பீர்கள் அல்லவா என்றதும், இருக்கிறது, கொஞ்சம் இருங்கள், ஆல்பத்திலிருந்து எடுத்து தருகிறேன். நீங்கள் அதற்குள் இந்த இடத்தையெல்லாம் பார்த்துவிட்டு உங்கள் தம்பியை அழைத்துச் செல்ல வேண்டிய இடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டு விட்டு வாருங்கள் என்றார். நானும் என் தம்பி ஆனந்தனும் ஹூப்ளி பிருந்தாவனத்தில் நடைபெற்ற அபிஷேகங்களை ஆனந்தமாக பார்த்துவிட்டு தார்வாட் சாலையில் உள்ள மதராஸ் ஆட்டோ சர்வீஸ் சென்று அங்கு அவனை பணியில் சேர ஒப்படைத்துவிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் பிருந்தாவனத்திற்கு நான் மட்டும் வந்தேன். அபரஞ்சி அவர்கள் அதற்குள் புகைப்படங்களை எடுத்து தயாராக வைத்திருந்தார். ஆவலோடு அவற்றை பார்த்தேன். அவை கருப்பு வெள்ளையில் இருந்தன. அதுவும் நிறம் மங்கி மிகவும் லேசாய் தெரிந்தன. எனது முகத்தை பார்த்தே, ஏன் இந்த புகைப்படங்கள் சரியில்லையா என்றார் அபரஞ்சி. நன்றாகத்தான் இருக்கிறது, இன்னும் தெளிவாக இருந்தால் மேலும் நன்றாக இருக்கும் என்றவாறு புகைப்படத்தை திருப்பி பார்த்ததில் ஆனந்த் ஸ்டூடியோ பிராட்வே ஹூப்ளி என்றிருந்தது. ஏன் சார், இந்த ஸ்டூடியோவுக்கு ஃபோன் செய்து கேட்டால் என்ன என்றேன். கேட்கலாம், ஆனால் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த படமாயிற்றே, நெகட்டிவ் இருக்க வேண்டுமே என்றார் அபரஞ்சி. பரவாயில்லை சார், ஸ்ரீ ராகவேந்திரன் நினைத்தால் கிடைக்கச் செய்ய மாட்டாரா? அபரஞ்சி ஆனந்த் ஸ்டூடியோவுக்கு ஃபோன் செய்ததும் அபரஞ்சி கூறியதே ஸ்டூடியோக்காரர்களும் கூறினர். சார், நான் இன்னும் ஒரு நாட்கள் தங்குவதற்கும் தயார். என் தம்பிக்கு பெல்காமில் தான் போஸ்டிங். நாளை காலை அவனை பெல்காமில் விட்டுவிட்டு மீண்டும் இங்கு வருகிறேன். அதற்குள் தேடி வைக்கச் சொல்லுங்கள் என்று நான் சொன்னதை அபரஞ்சி ஆனந்த் ஸ்டூடியோவிடம் கூறினார். மதியம் ஸ்ரீ ராகவேந்திரரின் தீர்த்த பிரசாதம் அறிந்து குறிப்புகளெல்லாம் எழுதி கொண்டிருந்த போது நெகட்டிவ் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து கொண்டிருந்த போது தொலைபேசி ஒலித்தது. எடுத்ததும் நெகட்டிவ் கிடைத்துவிட்டது என்ற செய்தி மறுமுனையிலிருந்து வந்ததும் மனதுக்குள் இனம் புரியாத மகிழ்வு பரவியது. மாலை மதராஸ் ஆட்டோ சர்வீஸ் என்று தம்பியை அழைத்து வந்து மாலை வேளை பூஜைகளை பார்த்துவிட்டு படுக்கைக்கு போகும் முன் ஆனந்த் ஸ்டுடியோவிலிருந்து படம் ரெடி என்ற தகவலும் வந்தது. உடனே அபரஞ்சி அவர்கள் பிருந்தாவன பணியாளர் ஒருவரை அனுப்பி அன்று இரவே புகைப்படங்களை என்னிடம் தந்துவிட்டு பின்னர் தான் உறங்கச் சென்றார். சில நிகழ்வுகளுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் காரணத்தோடு சற்று காலம் தாழ்த்தி அருளினாலும் சிலவற்றிற்கு உடனடியாக அருள்வதற்கும் தவறுவதில்லை என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு உதாரணம். ஒரு மாதம் முன்பு எடுத்த நெகட்டிவே இருப்பதில்லை. 14 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்தது எங்கே இருக்கப் போகிறது என்ற எங்கள் எண்ணத்தை மாற்றி எங்களை ஆனந்த பரவசத்தில் மூழ்கச் செய்தவர் ஸ்ரீ ராகவேந்திரர். நமது செயல்கள் எதுவாக இருந்தாலும் அவர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அதற்கான முயற்சிகளில் இறங்கும்போது எங்கே நடக்கப் போகிறது என்பது கூட நடைபெற்றுவிடும். நாம் தான் அவர் மேல் பாரத்தை போட்டுவிட்டோமே என்று வாழாவிருக்காமல் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். நம் செயலுக்குத்தான் அவர் துணை வருவார். அதே சமயம் சோம்பேறித்தனத்திற்கு ஒருபோதும் செவிசாய்க்க மாட்டார். எண்ணுவதை மட்டும் எண்ணிவிட்டு முயற்சி மேற்கொள்ளாமல் இருந்தால் இந்த மாதிரி பிருந்தாவனங்கள் வந்திருக்குமா? ஆத்மார்த்தமாக அவர்கள் முயற்சி மேற்கொண்டதால் ஸ்ரீ ராகவேந்திரர் அவர்கள் கேட்டதற்கு மேலேயே, அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மேலேயே என்னவெல்லாம் முடியுமோ அந்தந்த வகையில் அருள் பாலித்திருக்கிறார், அருள் பாலித்து வருகிறார். உடுப்பியிலே பிருந்தாவனம் அமைய வாதிராஜர் இடம் தந்தார். பாப்பாரப்பட்டிக்கு கூட உடனடியாக பிருந்தாவனம் கிடைத்தாலும் அதை காசு கொடுத்து தான் பெற்று வந்தார்கள். அவர்கள் மிட்டா ஜமீனாக இருந்ததால் இடத்தையும் நிர்வாக செலவுகளுக்காக ஒரு நிலத்தையும் தானமாகவும் தந்தார்கள். ஹூப்ளியில் இடம் இலவசமாக கிடைத்தாலும் மற்றதற்கெல்லாம் செலவு செய்யத்தான் வேண்டியிருந்தது. ஆனால் அயனாவரத்திற்கு இடம், பிருந்தாவனம், தேர் போன்ற அனைத்துமே இலவசமாக கிடைத்தது. இவர்களுக்கு ஆரம்ப காலங்களில் இடம் வாங்கும் சக்தி கூட இல்லை. ஆயினும் அவர்களிடம் இருந்ததெல்லாம் ராகவேந்திர பக்தியும் விஷயம் முடியும் வரை இடையறாத அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளும் தான். ஒவ்வொன்றும் எப்படி கிடைத்தது என்பதையும் ஸ்ரீ ராகவேந்திரர் மிகப்பெரிய உண்மை ஒன்றினை உலகத்திற்கே தெரிவித்திருப்பதையும் அயனாவரம் பிருந்தாவனம் அமைய ஸ்ரீ ராகவேந்திர புரிந்த நிகழ்ச்சிகளை நாம் அடுத்த வீடியோவில் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.